ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் ப்ரமோ வந்திருக்கு. ப்ரமோவில் வந்து கார்த்தி வந்து தீபாவை பார்த்துருவோங்கிற நம்பிக்கையில் வந்தவருக்கு வந்து ஒரு ஏமாற்றம் தான் நடக்குது. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணிவிடுங்க. கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலில் தீபா இருக்கிற இடத்துல வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து தீபா வந்து காணும். எங்கே போனாங்க? இங்கே தானே இருக்காங்க, சேர்த்து விட்டேன்னு சொன்னாங்க, காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் வந்து கார்த்தியும் சரவணனும் வாங்க சிஸ்டர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்ட்டு வராங்க. சிஸ்டர்கிட்ட வந்து கார்த்தி வந்து கேட்குறாரு, இங்கே வந்து வேலை பார்த்த எனக்கு வந்து ஒரு டீட்டெயில்ஸ் வேணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன டீட்டெயில்ஸ் சார் சொல்லுங்கள் அப்படின்னு நர்ஸு சொல்கிறாங்க. இங்கே வந்து இன்றைக்கி வேலை பார்த்த சிஸ்டருங்க நேமு அட்ரஸ்ஸு எல்லாமே எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எதுக்கு சார் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் கேட்கும்போது, இங்கே வந்து தீபான்னு, என் பேர் கார்த்தி, மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்தாங்கல்ல, தீபான்னு வந்து சேர்த்துருந்தாங்கல்ல, அவங்களோட ஹஸ்பண்டு தான் நான். அவங்க வந்து இப்போ இங்கே இருக்காங்கன்னு நாங்கள் பா தேடி வந்தால் ஆனால் இங்கே காணோம். இங்கே உள்ள சிஸ்டர்கிட்ட வந்து கேட்டால் தெரியும்ல, அவங்கள வந்து யாராவது கூப்பிட்டு போனாங்களா என்னங்கிற டீட்டெயில்ஸ் தெரியும்ல, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நர்ஸ் வந்து ஐயோ சக்தி சொன்னாங்களே அந் அது மாதிரி வந்து இவங்க வந்து ரவுடியோட ஆளுங்களில் ஒருத்தராக இருப்பாரோ, தீபாவை தேடி வந்திருக்காங்க போல இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு நர்ஸ் வந்துட்டு இங்கே நிர்வாகத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது சார், யாருக்கும் வந்து அட்ரஸோ பேரோ எதுவும் கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அட்ரஸ் பேர் இதெல்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா போலீஸு கூட்டு வந்து வேணால் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கார்த்தி வந்து சார் நீங்களே பேசுங்க அப்படின்னு சரவணன்ட்ட சொல்கிறாரு. சரவணன் வந்து இங்கே பாருமா, நான் வந்து இந்த ஏரியா போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி என் பேர் சரவணவேலு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் டீட்டெயில்ஸ் தரலாம்ல, இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நர்ஸ் வந்து டீட்டெயில்ஸை வந்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இன்ஸ்பெக்டரை கூட்டிகிட்டு வான்னு அவங்க தான் சொன்னாங்க. ஏன்னா இன்ஸ்பெக்டரே பக்கத்தில் நிற்கிறாருங்கும்போது அவங்க கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. என்னென்ன அவங்க கொடுக்குறாங்களா இல்லை வேறு ஏதாவது காரணம் சொல்லி இதிலேருந்து எஸ்கேப் ஆகுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.